அறநூல்கள் மொத்தம் பதினோரு நூல் நம்ம படிக்கணும்னு சொன்னோம். அதுல நாலடியார் ஆல்ரெடி நான் நோட்ஸ் கொடுத்துட்டேன். இப்போ நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இந்த ரெண்டு நூலும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான்மணிக்கடிகை பார்த்தரலாம். ஆசிரியர் பெயர் விளம்பி நாகனார். நாகனார் அப்படிங்கிறது தான் இவர் பெயர். ஊர் பெயர் பாத்தீங்கன்னா விளம்பி. சோ ரெண்டுத்தையும் சேர்த்து விளம்பி நாகனார் அப்படின்னு சொல்றோம். மொத்தம் இவர் கொடுத்திருக்கக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி நாலு. பாவகை வெண்பா. ஆஹ் நூல் பெயர் காரணம் பாத்தீங்கன்னா நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை நான்மணி கடிகை. கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படின்னு பொருள். சோ இந்த சிலபஸ்க்கு நமக்கு ஸ்கூல் புக்ல ஒரே ஒரு பாடல் தான் இருக்கு. அதுவுமே பழைய புக்ல தான் இருக்கு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பழைய புக்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இயல் மூணுல நமக்கு நான்மணிக்கடிகை அப்படிங்கிற ஹெட்டிங்ல பாடல் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இந்த ஒரு பாடல் மட்டும் படிச்சாலே போதுமானது. நெக்ஸ்ட் நூல் இன்னா நாற்பது. சோ இதுக்கு நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸ்ல எந்த ஒரு பாடலுமே கொடுக்கல. அதனால நூல் குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் மட்டும் படிச்சா போதும். ஆசிரியர் பாத்தீங்கன்னா கபிலர். இவர் மொத்தம் நாற்பது பாடல்கள் இதுல கொடுத்திருக்காரு. இன்னா அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். அதாவது துன்பம் தரக்கூடிய செயல்கள் என்னென்ன அப்படின்னு இந்த நூல்ல தொகுத்து கூறியிருப்பாரு. அதே மாதிரி இந்த நாற்பது பாடல்களையுமே இன்னா இன்னா அப்படின்ட்டு அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறதுனாலதான் இன்னா நாற்பது அப்படின்னு பேர் காரணம் வந்துச்சு. சோ இது பேசிக்ஸ். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோ மூணு நூல் நான் கொடுத்துட்டேன். இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய நூல்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.